பழம் மெச்சூர்டு அறுவடை வரப்போகுதுங்க. அந்த பழம் எப்படி இருக்கும்? அந்த பழம் இப்படி இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு? முந்நூறு செடிகள் நம்ம வந்து சாகுபடி பண்ணுறோம். நமக்கு என்ன வாரம் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்? குறைஞ்சது ஒரு மரம் ஆயிரத்தி நூறு வருமானம் கொடுக்கும். அப்போ ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபா வருமானம் கொடுக்கக்கூடியது. இது மற்ற நீங்கள் வந்து தென்னையோட கம்பேர் பண்ணும்போது மூணு ஏக்கரை தென்னை சாகுபடி பண்ணுறது ஒன்று, ஒரு ஏக்கரை எலுமிச்சை சாகுபடி பண்ணுறது ஒன்று. எந்த அளவுக்கு வந்து வீரியமான நாட்கள் கொடுத்தது மூலியமாக எந்த அளவுக்கு வந்து வீரியமாக வந்து இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மார்க்கெட் lemon அப்படி கிடையாது. நடவு பண்ணி உங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூக்களும் பிஞ்சுகளை இறங்க ஆரம்பிச்சிடும். பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வரக்கூடிய பூக்களையும் பிஞ்சுகளை நாம தான் எடுத்து விடணும். அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் எலுமிச்சையில் வந்துட்டு நிறைய ரகங்கள் பார்த்தோம். ஓராண்டு செடி பார்த்தோம். நர்சரியில் எப்படி செடி பூவோட இருக்குன்னு பார்த்தோம். நடவு பண்ணி ரெண்டு ஆண்டுகளான செடி எப்படின்னு பார்த்தோம். மார்க்கெட் lemon எல்லாருக்கும் இருக்க சந்தேகங்கள் என்னென்னா, பாலாஜி லெமனை விட கோடூர் லெமனை விட மார்க்கெட் லெமனுங்கிறது சைஸ் வந்து சின்னதாக இருக்குமோ, சந்தையில் விலை போகாதோ, ஆனால் சைஸு சின்ன சின்னதாக இருந்தால் எப்படி வாங்குவாங்க, சைஸ் கொஞ்சமாவது வந்து ஒரு ஆவரேஜ் சைஸ் இருக்கணும்ல அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் வந்து மார்க்கெட் லெமனை பற்றி கேட்டிருந்தீங்க. நாம் சொல்லியிருந்தோம், சந்தையில் அதிகமாக விற்பனையாகக்கூடிய பொருள் தான் எலுமிச்சை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் lemon. அதனால தான் அதுக்கு பேரே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் lemon அப்படின்னு வந்து அறிவிக்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் அதிகமான சேல்ஸ் இருக்குது அப்படிங்கிறனால தான். நாம சொல்லியிருந்தோம் மார்க்கெட் lemon நல்லா ரவுண்ட் ஷேப் வரும், காய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிக்காய் வராது, மீடியம் சைஸில் வரும்னு சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஆறு ஆண்டுகள் ஆகிட்டு இருக்க ஒரு இந்த இந்த பழத்தை நான் காமிக்கிறேன், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பாருங்க. நாம் சொல்லியிருந்தோம் நல்ல வட்ட வடிவமாக வரும், நல்லா வந்து வட்ட வடிவமாக வந்து வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மார்க்கெட் lemon. உங்களுக்கு வந்து கூம்பாட்டம், அதான் வந்து பாலாஜி lemon பார்த்தீங்கன்னா நுனியில் வந்து கூம்பாட்டம் வரும், அந்த மாதிரி கூம்பாட்டம் வராது. அதான் வந்து உங்களுக்கு காசி lemon மாதிரி வந்துட்டு கோவக்காய் மாதிரி நீளமாக வராது. தாய்ப்பட்டி lemon இருக்கிறதுல பெரிய சைஸாக இருக்கும். மார்க்கெட் லெமனுங்கிறது அளவு சைஸாக இருந்தாலும் சந்தையில் அதிகமாக விற்பனைக்கு பயன்படுத்தக்கூடியது, கோயில்களுக்கு அதிகமான பயன்பாடு இருக்கக்கூடியது இதுபோல் வட்ட வடிவிலான பழங்கள். ரெண்டாவது நாம் சொல்லியிருந்த எலுமிச்சையில் வந்துட்டு நிறைய சந்தைகள்னா எலுமிச்சையில் புள்ளி வருதே, அது வந்து கேன்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த எலுமிச்சையில் இந்த புள்ளிகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இல்லை ரெண்டு பழம் இல்லை. நாம சொல்லியிருந்தோம் எலுமிச்சையில் வந்து தொடர்ச்சியாக வந்து பூக்களும் பிஞ்சுகளும் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அரை பிஞ்சுகள்லேருந்து கால் பிஞ்சுகள் வரைக்கும் எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளியினுடைய அளவு வந்து குறைவாக இருக்கும். ஆனால் புள்ளியினுடைய அளவு வந்து வரவே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து எலுமிச்சை குடும்பத்தில் வந்து தவிர்க்க முடியாது. அதாவது வந்து எப்படி வந்து மனிதனுக்கு வந்து காய்ச்சல் வரும், சளி வரும், இம்ம இருமல் வரும், தும்மல் வருங்கிற மாதிரி எலுமிச்சை குடும்பத்தில் இது போல் வந்து கேன்கர் அப்படிங்கிறது இந்த வந்துருச்சு பார்த்தீங்களா, இது வந்து வந்தே தீரும். இதை வந்து எளிமையாக வந்து குணப்படுத்தலாம். இந்த கேன்கருங்கிறது பார்த்தீங்கன்னா பேன் வகையை சேர்ந்தது. ஸ்டெப்ட்ரோமைசின், பேக்டரிமைசின்ஸ் அப்படிங்கிற மைசின்ஸை வந்து ஆறு கிராம் பெர் லிட்டர் கொடுத்து நம்ம தெளிக்கும் போது கண்ட்ரோல் பண்ணலாம். இயற்கை முறையில் நாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து பைத்தலை கசாயம், ஐந்திலை கசாயம், அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு தேமூர் கரைசல், ஆர்ப்புமூர் கரைசல் வச்சு பூக்க வைக்கலாம். இந்த போல பைத்தலை கசாயம், ஐந்திலை கசாயம் வச்சு இது போல பூச்சிகளை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். எளிமையாக நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நாம சொல்லியிருந்த எலுமிச்சை வந்து ஆண்டு முழுவதும் அறுவடை தரக்கூடியது. பொதுவாக இந்த மார்க்கெட் lemon நம்ம சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருடத்தில் பத்து மாத அறுவடை வந்து எலுமிச்சை வந்து தரக்கூடியது. அதாவது த்ரூ அவுட் the இயர்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நான் ஒரு மாதத்துக்கு ஒரு கம்பெனிக்கு வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறேன், எனக்கு வந்து மாதம் வந்துட்டு ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளம் வருதுன்னா அது மாதம் மாதம் வந்து எலுமிச்சை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியது. ரெண்டாவது இது போல் வந்து கோடை காலங்களில் வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எலுமிச்சையுடைய இந்த பழத்தினுடைய ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் கடையில் போய் கேளுங்க, குறைஞ்சது ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் இந்த ஒரு பழத்தினுடைய ரேட் சொல்லுவாங்க. இந்த நீங்கள் செடியை பார்க்கலாம், எந்த அளவுக்கு வந்து வீரியமான நாட்கள் கொடுத்தது மூலியமாக எந்த அளவுக்கு வந்து வீரியமாக வந்து இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது போல் வீரிய ரக, அதாவது இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து மதர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்துட்டு நாம் வச்சு வளர்த்து இதுலேருந்து தான் வந்து நம்ம வந்து கிராஃப்டிங் சொல்லக்கூடிய வந்துட்டு ஏர் லேயரிங் பிளான்ட்ஸ் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம். அப்போது நம்ம வந்துட்டு வெறும் செடி கொடுக்கல, அந்த செடியை வந்து எந்த அளவுக்கு வந்து மெச்சூர்டான இதில் வந்து நம்ம வந்து சயான் வந்து செலக்ட் பண்ணுறோம். குறைஞ்சது வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான மரங்கள்லேருந்து நம்ம வந்து சயான் செலக்ட் பண்ணுறோம். அப்படி சயான் செலக்ட் பண்ணக்கூடிய மரங்களை தான் வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். பழத்தினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து வீரியமாக வந்துருக்குன்னு சொல்லி தெரியும். ரெண்டாவது நாம சொல்லியிருந்த எலுமிச்சை வந்துட்டு கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலைக்கும் இன்னொரு இலைக்கு இடையில இப்படி வந்து அடுக்கடுக்காக இறங்கும். தெரியுதுங்களா? இது சைஸ் பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய பழங்கள்ல இருந்து கால் பிஞ்சுகள்ல இருந்து அரை பிஞ்சுகள்ல இருந்து மெச்சூர்டு வரைக்கும் இருக்கு. இதில் எது சாத்தியம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ மாவாக இருக்கட்டும் நெல்லியாக இருக்கட்டும், மாவும் நெல்லியும் பார்த்தீங்கன்னா மாமரம் நெல்லி மரம் பார்த்தீங்கன்னா பூக்கும் போது தண்ணியை நிப்பாட்டிடணும். இல்லைன்னா மால் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து தளிரோட வந்து மாவில் வந்து தளிரும் வரும், தளிரோட பூ வரும். அது வந்து பூக்கும் ஆனால் காய்க்காது. அது வந்து மால் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நெல்லியில் நீங்கள் நல்லா வந்து தண்ணி விடாமல் இருந்தீங்கன்னா நல்லா வந்து இலையெல்லாம் பழுத்து கொட்டி புதுசாக தளிர் வரும்போது பூ வரும். அந்த தளிர் வரும்போது பூ வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் தண்ணி விடக்கூடாது நெல்லியில். அப்படி தண்ணி விடாமல் அது வந்து மிள குறைஞ்சு மிளகு சைஸுக்காவது வந்து பட்ஸு செட்டான பின்னாடி நீங்கள் தண்ணி விடும்போது தான் அந்த மணி உதிராது, மணி கட்டும். ஆனால் எலுமிச்சை அப்படியே நேரெதிர். நீங்கள் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூக்களும் இருக்கும், பிஞ்சுகளும் இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ச்சியாக மிளகு சைஸ் பிஞ்சுகள்லேருந்து பட்டாணி சைஸ் பிஞ்சுகள்லேருந்து ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கம் இல்லை இப்படி தொடர்ச்சியாக வரும் பிஞ்சுகள். அப்போ இது போல் பிஞ்சு மட்டும்தான் வருதா, ஒரு பக்கம் தான் வருதா? இல்லை, ஒவ்வொரு பக்கமும் பிஞ்சுகள் வரும். அடடா, ஒவ்வொரு பக்கம் தான் பிஞ்சுகள் வருது. அப்போ இதில் அறுவடைக்குரிய பழம் எங்கே இருக்குது? வாங்க, அந்த அறுவடைக்குரிய பழம் எங்கே இருக்குது? Market lemon சைஸ் வருமானு கேட்டீங்க இல்லையா? இந்த சைஸ் வந்து உங்களுக்கு போதுமானதா? இந்த அளவுக்கு வந்து காய் வந்து உங்களுக்கு அடவம் பிடிச்சா போதுமானதா? அப்போ அறுவடைக்குரிய பழம் இருக்குது, முன்னாடி வரக்கூடிய வந்து பட்டாணி சைஸ் பிஞ்சுகள் இருக்குது. இதில் வந்து பாருங்களேன், கால் பிஞ்சுகள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பிஞ்சுகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அரை பிஞ்சுகள் இருக்குது. ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கம் இல்லை, நீங்கள் எல்லா பக்கமுமே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். பூக்களும் பிஞ்சுகளும் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு பழம் மெச்சூர்டு அறுவடை வரப்போகுதுங்க, அந்த பழம் எப்படி இருக்கும்? அந்த பழம் இப்படி இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு?
அப்போது உற்பத்தி வந்து நாம் வந்து எல்லாருமே வந்து உற்பத்தி செய்கிறோம். இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் செக்டாரில் நிலங்கள் வச்சிருக்க எல்லாருமே வந்து உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் அதை கமர்ஷியலாக சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்காக எப்படி ரன் பண்ணுறது? எலுமிச்சை ஏன் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை நாம் வந்து சொல்கிறோம்? எலுமிச்சை வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைலேண்ட் கிராப். எந்த அளவுக்கு நல்ல வெயில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பூக்களும் பிஞ்சுகளும் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சையில் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். பூக்களும் பிஞ்சுகளும் தொடர்ச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு உரம் மேலாண்மை முக்கியம், நீர் மேலாண்மைங்கிறது முக்கியம். நீர் மேலாண்மை எப்படி செய்கிறது? மூணு நாளைக்கு ஒரு தண்ணி, நல்லா நிலத்தை மேல் நிலத்தை காய விட்டு காய விட்டு தண்ணி கொடுத்தாலே வந்து போதுமானது. காய்ச்சலும் பாய்ச்சல் முறையில் தண்ணி கொடுத்தாலே போதுமானது. எலுமிச்சை கொடுத்தளவு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேர் வந்து அடிபடாமல் இருந்தாலே போதுமானது. இடைவெளி எப்படி பண்ணலாம்? பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டுங்கிற இடைவெளியில் சாகுபடி பண்ணலாம், அல்லது ஒரு ஏக்கருக்கு பதினைந்துக்கு பதினைந்து அப்படிங்கிற இடைவெளியில் சாகுபடி பண்ணலாம். விதைக்கண்களாக நீங்கள் வாங்கி போடுறீங்க, எலுமிச்சையில் நிறையா இருக்குது, விதைக்கன்று இருக்குது, விதைக்கன்று நீங்கள் போடுறீங்க, இருபதுக்கு ஒன்று தான் போட்டாங்கன்னா காய் போடுறதுக்கு குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஏழு ஆண்டுகளாகும் காய்ப்பு தொடங்குறதுக்கேவும். ஆனால் Market Lemon அப்படி கிடையாது. நடவு பண்ணி உங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூக்களும் பிஞ்சுகளை இறங்க ஆரம்பிச்சிடும். பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வரக்கூடிய பூக்களையும் பிஞ்சுகளை நாம தான் எடுத்து விடணும். பன்னிரெண்டு மாதங்கள் மாதங்களுக்கு மேலாக வரக்கூடிய பூக்களையும் பிஞ்சுகளை நாம் வந்து அறுவடைக்கு விடலாம். பதினைந்தாம் மாதத்துலேருந்து தொடர் அறுவடை தொடங்கலாம். கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடங்கள் தொடர் அறுவடை கொடுக்கக்கூடிய அந்த எலுமிச்சையை வந்து விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு செடிகள் வரைக்கும் பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணி சந்தைப்படுத்த முடியும். முந்நூறு செடிகள் நாம வந்து சாகுபடி பண்ணுறோம், நமக்கு என்ன வாரம் வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்? குறைஞ்சது ஒரு மரம் ஆயிரத்தி நூறு வருமானம் கொடுக்கும். அப்போ ஒரு ஏக்கர் கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபா வருமானம் கொடுக்கக்கூடியது. இது மற்ற நீங்கள் வந்து தென்னையோட கம்பேர் பண்ணும்போது மூணு ஏக்கரை தென்னை சாகுபடி பண்ணுறது ஒன்று, ஒரு ஏக்கரை எலுமிச்சை சாகுபடி பண்ணுறது ஒன்று. எலுமிச்சையில் பார்த்தீங்கன்னா விதைக்கன்று இருக்குது, நாடு இருக்குது, அதே மாதிரி வந்து கிராஃப்டிங் இருக்குது, ஏர் லேயரிங் இருக்குது, பட்டிங் கன்று இருக்குது. அப்போ இவ்வளவு ரகம் இருக்குது, ஒவ்வொன்றிலையும் இவ்வளோ ரகம் இருக்குது. பாலாஜியில் எத்தனை ரகம் இருக்குது, மார்க்கெட் லெமனில் இருக்குது, தாய்ப்பட்டி லெமனில் இருக்குது, கோடூர் லெமனில் இருக்குது, சீட்லெஸ் லெமனில் இருக்குது, காசி லெமனில் இருக்குது. அப்போது நாம் என்ன மாதிரி வந்து ச சயானை வந்து வித்தை வந்து நாம் என்னவா செலக்ட் பண்ணுறோம்? ஆர்கனைசேஷன் வந்து உங்களுக்கு சொல்லுது, இப்போ வந்து மார்க்கெட் லெமனா உங்களுக்கு வந்து பன்னெண்டு மாதங்களில் வந்து அறுவடை வந்து தொடங்கும், பாலாஜி லெமனா ரெண்டரை ஆண்டுகள் அறுவடை தொடங்கும். அது தொடங்கும். காரணம் நாம் ஒவ்வொன்றையும் சயானை வந்துட்டு நம்ம தோட்டத்துக்கு எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம சயான் செலக்ட் பண்ணி நாம வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.